செல்வி அக்கா, வா ரோஜா. ஆ வரேன்க்கா. என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? நானா இப்போதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஃபி குடிக்கலான்ட்டு வந்தேன். வா, நீ ஒரு கப் காஃபி குடிக்கிறியா? வேணாக்கா, இப்போதான் குடித்தேன். ஓ சரிம்மா, வந்து உட்காரு வா. ஆமாக்கா, அதான் நானும் இங்கே வந்தேன். சரிம்மா, நான் வேணா உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்கட்டா? நீ அதுக்கு பதில் சொல்கிறியா? விடுகதையா? எனக்கெல்லாம் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரியுங்க்கா, நீங்கள் வேணா கேளுங்க. <laughs> சரிம்மா, கேட்குறேன். ஒரு ரெண்டு பேர் ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க. போயிட்டு நாலு நாலு இட்லியாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அடுத்த நாள் பார்த்தா ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. ஏன்? என்ன ஆன்சராக இருக்கும்? உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிம்மா, இன்னொரு கொஸ்டின் கேட்கட்டா? ஆ கேளுங்கக்கா. ஒருத்தர் பொண்ணு பார்க்க போனாராம்மா. அந்த பொண்ணை பார்த்ததுலேருந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காராம்மா. ஏன்? அது என்னக்கா அப்படி சிரிக்கிறாங்க, ஏன்? ஹலோ காய்ஸ், உங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சுச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் சொல்லுங்கள். அப்படியே இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.